Indo Sri Lanka open karate championship போட்டியில் சென்னையை சேர்ந்த ஐந்து வீரர்கள் தங்கப்பதக்கம் வென்று சாதனை. அடுத்த ஆண்டு துபாயில் நடைபெறும் சர்வதேச போட்டியில் கலந்து கொள்ள அரசு உதவ வேண்டுகோள். கோவாவில் உள்ள மனோகர் பரிக்கார் இண்டோர் ஸ்டேடியமில் நடைபெற்ற Indo Sri Lanka open karate championship போட்டியில் சென்னையை சேர்ந்த பதினோரு மாணவர்கள் கலந்து கொண்டனர். அதேபோல் இந்தியாவிலிருந்து பல்வேறு மாநிலத்தை சேர்ந்தவர்களும் ஸ்ரீலங்காவை சேர்ந்த கராத்தே வீரர் என சுமார் எட்நூறு பேர் போட்டியில் கலந்து கொண்டனர். கட்டா மற்றும் சண்டை பிரிவில் நடந்த போட்டியில் சென்னையை சேர்ந்த ஐந்து மாணவர்கள் தங்கப் பதக்கமும், மூன்று மாணவர்கள் வெள்ளிப் பதக்கமும், மீதமுள்ள மாணவர்கள் வெண்கலப் பதக்கமும் வென்று சாதனை படைத்துள்ளனர். மேலும் இதில் வெற்றி பெற்ற மாணவர்கள் அடுத்த ஆண்டு துபாயில் நடைபெறும் சர்வதேச கராத்தே போட்டியில் பங்கேற்கவும் தகுதி பெற்றுள்ளனர். சாதனை படைத்து இன்று சென்னை விமான நிலையம் திரும்பிய கராத்தே வீரர்களுக்கு பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மாணவர்களுக்கு பயிற்சி அளித்த கராத்தே மாஸ்டர் பாலு, பிரபாகரன், ஜெகதீசன் மற்றும் ராஜ்குமார் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்தனர். இந்த போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறி மாணவர்கள் தெரிவித்தனர். மேலும் அடுத்த ஆண்டு துபாயில் நடைபெறும் சர்வதேச போட்டியில் கலந்து கொள்ள அரசு உதவ வேண்டும் எனவும் கராத்தே பயிற்சியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் பேர் ஜெகதீசன். என்னோடய மாஸ்டர்ஸ் வந்து வந்திருக்காங்க. நாங்கள் கோவாவில் நடைபெற்ற indoor Sri Lankan karate open championship நடைபெற்றது. இங்கேருந்து நம்ம சென்னையிலேருந்து நாங்கள் வந்து பதினோரு மாணவர்கள் கலந்துக்கிட்டோம்.
பதினோரு பேர்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு தங்கம், மூணு வெள்ளி, பன்னிரெண்டு வெண்கல பதக்கங்களை நாம் பெற்றிருக்கோம்.
அஞ்சு
அது எங்களை பொறுத்தளவில் பெரிய சந்தோஷமான விஷயம். அடுத்ததாக இதில் ஜெயித்த மாணவர்களுக்கு அடுத்த கட்டமான துபாயில் நடக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப்புக்கு அவங்க தகுதி பெற்றிருக்காங்க. மற்றும் இதற்கு இந்த மாணவர்களை பயிற்சி கொடுத்து ஊக்குவித்த எங்களோடு வந்திருக்கின்ற அனைத்து மாஸ்டர்ஸுக்கும் மிக்க நன்றி. இன்னும் இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த பேரண்ட்ஸுக்கும் நன்றி சொல்கிறோம். அதே போல் இந்த மாணவர்கள் வந்து ரொம்ப ஒரு முயற்சி எடுத்து கடுமையான பயிற்சி எடுத்து இந்த ஒரு ரொம்ப டஃப்பாக தான் இருந்த மேட்ச், ஆனாலும் இன்றைக்கி வின் பண்ணி வந்திருக்காங்க. இது எங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்கிறது. அதுவும் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நம்ம சென்னையிலேருந்து சென்று வெற்றி பெற்று வந்திருக்கோம். அடுத்த லெவலுக்கு இவங்க தயாராக இருக்கின்றார்கள்.
எந்தெந்த ஏஜில் உள்ளவங்க கலந்துக்கிட்டாங்க, எந்தெந்த ஸ்டேட்டில் உள்ளவங்க வந்தது?
ஏஜ் ஃபைவ் அஞ்சு வயசுலேருந்து அஞ்சு வயசுலேருந்து அபோவ் பதினெட்டு இயர்ஸ் வரை கலந்துருக்கோம்.
அஞ்சு அஞ்சு வயதுலேருந்து பதினெட்டு.
நம்ம
இருக்காங்க?
மொத்தம் அந்த மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எயிட் ஹண்ட்ரடு மாணவர்கள் கலந்துக்கிட்டாங்க அந்த மேட்சில்.
எந்தெந்த மாநிலத்திலேருந்து கலந்துக்கிட்டாங்க?
இதோ
மாநிலங்கள் வந்து பார்த்திங்கன்னா
இது வந்து நடந்தது வந்து இன் இந்தியா ஸ்ரீலங்கன்.
ஓகே ஓகே இல்லை சார், இப்போது கவர்மெண்ட் சைடில் உங்களுக்கு என்ன மாதிரி ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, இல்லை என்ன மாதிரி ஹெல்ப் தேவைப்படுது உங்களுக்கு?
ம்
மாணவர்களுக்கு என்ன நெ
யாராவது ஒரு
ம்
நெக்ஸ்ட்டு இப்போ அடுத்த காம்படிஷனுக்கு வந்து ரெடியாக இருக்காங்க துபாய்க்கு போகிறதுக்காக. அதுக்காக பசங்களுக்காக என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அரசாங்கம் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா எல்லாருக்கும் நல்லாயிருக்கும்.
உங்கள் நேம் சார்?
நேம் வந்து ஜெகதீசன்
உங்கள் பேர்?
பாலு.
Balu sir.
என் பேர் தீக்ஷியா. நான் சென்னையிலேருந்து கோவாவுக்கு போய் குமித்தேல கோ தங் கோல்டும் கட்டாவில் ப்ரான்ஸும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து Indo Sri Lankan open karate championship. இது வந்து இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடந்த டோர்னமெண்ட்டு. ரொம்ப டஃப்பாக இருந்தது. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணோம். அதனால் ப்ரைஸ் வா வாங்க முடிஞ்சது.
ஓகே, இதில் எத்தனை பேர் வந்து கலந்துருக்காங்க? ஸோ இதில் என்னென்ன டிஃபிகல்ட்ஸ் இருந்தது மேட்ச்சில்?
யா
Eight hundred to thousand
எட்டு பேர் கலந்துக்கிட்டாங்க.
இல்லைம்மா, டோட்டல்மா eight hundred to thousand.
Total eight ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் வரும்.
எயிட் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் பேர் கலந்துக்கிட்டாங்க. இதில் வந்து என்னென்னா, எல்லாருமே ஹையர் லெவலில் இருக்கிறனால ரொம்ப டஃப்பாக இருந்தது கத்தா செலக்ட் பண்ணும்போது.
ஓகே, இப்போது இதுக்கப்புறம் என்ன, எங்கே போய் விளையாட போகிறீங்க, என்ன மாதிரி ஐடியா?
அடுத்து துபாய் தான்.
அது அதுக்கப்புறமா துபாயில் நான் நடக்கிற டோர்னமெண்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலான்னு.
ஓகே, லே
இப்போ நீங்கள் எவ்வளோ நாளாக கராத்தே கற்றுக்கிறீங்க? கராத்தே கற்றுறனால உங்கள் மனநிலை எப்படி இருக்குது?
பெண்களுக்கே இப்போது கராத்தே எவ்வளோ நல்லா கற்றுக்கிட்டீங்க, லேடிஸ்க்கு கராத்தே எவ்வளோ முக்கியம் பெண்களுக்கு?
ரொம்ப முக்கியம். ப பவர் இருக்கிறனால பவர் வேணும்,
சரி, ஓகே. கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்போ அமைச்சர் உதயநிதி அவங்கெல்லாம்.
சப்போர்ட் வேணும் கவர்மெண்ட்டில்.
நாங்கள் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு எங்களுக்கு சப்.
என் பேர் பரமேஷ். நான் வந்து எனக்கு வந்து பதினஞ்சு வயசு ஆகுது. நாங்கள் சென்னையிலேருந்து கோவாவுக்கு போய் Indo Sri Lankan karate open open karate சாம்பியன்ஷிப்பில் கலந்துக்கிட்டோம். நான் வந்து குமித்தேல பிரான்ஸ் ப்ரைஸ் அடித்தேன். நாங்கள் எல்லாருமே கோல்டு, சில்வர் அது மாதிரி பிரான்ஸ் நிறைய ப்ரைஸ் அடிச்சிருக்கோம். எனக்கு நான் ஃபிஃப்டீன் இயர்ஸ் போனதுனால எனக்கு ரொம்ப டஃப்பாக இருந்தது, குமித்தேவும் சரி கத்தாவும் சரி. அதனால நான் பிரான்ஸ் பிரான்ஸ் ப்ரைஸ் அடித்தேன். எங்கள் கூட வந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ப்ரைஸ் எடுத்தாங்க, கோல்டும் சரி சில்வர் பிரான்ஸ் எல்லாமே. நான் வந்து ஒரு டூ இயர்ஸாக க கராத்தே ப்ராக்டிஸ் பண்ணுறேன். எங்கள் மாஸ்டர் பேர் வந்து பிரபாகரன். இதனால பாய்ஸ்க்கு பாய்ஸ்க்கும் சரி கேர்ள்ஸ்க்கும் சரி நிறைய ஸ்கில்ஸ் கராத்தேனால இதுவாகுது. கவர்மெண்ட்டுக்கு நான் கேட்க வேண்டியது என்ன என்னன்னா, நிறைய கராத்தே நடக்கிறதுனால எங்களுக்கு சின்ன ஹெல்ப் பண்ணணும். ஒரு டோர்னமெண்ட் போகிறதுக்காக இங்கேருந்து வெளிநாடுக்கு அது மாதிரி போகிறதுனால நாங்கள் நெக்ஸ்ட் இயர் துபாய்க்கு போய் கராத்தே கராத்தே பண்ண போகிறோம். Thank you. என் பேர் பரமேஷ்.